இன்று மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றது. மக்களுடைய பிரச்சனைகள் இதிலே கலந்தாலோசிக்கப்பட்டது. என்னை பொறுத்தமட்டிலே மாவட்ட குழு கூட்டங்கள் எல்லாம் சரியான முடிவுகளை எட்டு எட்டாத தள்ளி தள்ளி போகின்ற ஒரு சூழலால் காணப்படுகிறது. ஆனால் இந்த மாவட்ட கமிட்டி நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறதா இல்லையா. குறிப்பாக எனக்கு நான் ஒரு முக்கியமான விடயத்தை நான் சொல்லியிருந்தேன். சுகாதாரத்துறை இதில் முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு விடயம். அது நிகழ்ச்சி நிரலிலே அது போடப்படவில்லை. கல்வி சம்பந்தமாக வந்தது. இப்படி பல விடயங்களை முக்கியமான துறைகளை எடுத்து சுகாதாரத்துறை விடுபட்டிருக்கிறது. அதை நாங்கள் அடுத்த முறை இந்த கூட்டத்தில் போடணும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த வகையிலே மக்களுடைய முறைப்பாடுகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் பிரதானமாக இந்த அபிவிருத்தி குழுவிலே எடுக்கின்ற முடிவாக இருக்கும். ஆகவே இனியும் இது காலம் தாழ்த்தப்படாது நடைமுறைக்கு வர வேண்டும் என்பது என்னுடைய ஆதங்கம். ஆகவே மக்களுடைய ஆதங்கமும் விருப்பமும் அப்படித்தான் இருக்கிறது. எனவே இது தட்டி கழிக்காமல் செயல்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.